முஸ்லிம்களுக்கு இந்த நாட்டிலே பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது, விசேஷமாக இந்த அலுத்காமம் பகுதியிலே முஸ்லீம்கள் மிக மோசமான முறையிலே வன்முறைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நிலை சந்தர்ப்பங்களில் முஸ்லீம் கட்சிகள் என்று அவர்கள் எதைத்தான் செய்தார்கள்? ஒன்றுமில்லை. வெறுமனே சில வார்த்தைகளை மட்டும் பேசிவிட்டு அந்த எங்களுக்கு அநியாயம் செய்தவர்களுடைய ஒட்டியிருந்தார்கள். அவர்களிருந்து விலகுவதற்கு எவ்வளவு காலம் அவர்கள் எடுத்தார்கள். ஆனால் இந்த மக்கள் விடுதலை முன்னணியோ அப்படி அல்ல. அவர்கள் அது சிங்களவரா முஸ்லிமா தமிழரா என்று அவர்கள் பார்க்கவில்லை. அவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது அந்த பிரச்சனைக்காக வேண்டி அவர்கள் முன் வந்து வருவார்கள். அதுபோன்று இந்த அலுத்காம் அலுத்காமத்து பிரச்சனையில் கூட அவர்கள் முன்வந்து எங்களுக்காக வேண்டி பல குரல்கள் பாராளுமன்றத்தில் இன்னும் பல இடங்கள் கொடுத்து முஸ்லிம்களுக்கு ஏற்பட இருந்த அந்த அழிவுகளை எவ்வளோ தூரத்துக்கு அடக்கி முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களை பாதுகாப்பதற்காக வேண்டி குரல் கொடுத்தார்கள். அதே வேளையில் எங்களுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்திலே பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருக்கின்றவர்களால் எதுதான் என்னதைத்தான் அவர்கள் எங்களுக்காக வேண்டி செய்தார்கள் என்று பார்த்தால் எதுவும் இல்லை. எனவே நாங்கள் இந்த இஸ்லாமிய இனம் என்ற வகையில், முஸ்லீம்கள் என்ற வகையில் நன்றியுள்ள ஒரு இனமாக இருந்து இந்த மக்கள் விடுதலை முன்னணிக்கு எமது பூரண ஆதரவை அளித்து இந்த மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் அங்கத்துவ எண்ணிக்கையை உயர்த்தி பாராளுமன்றத்திலே மக்கள் விடுதலை முன்னணியின் குரலை ஓங்கச் செய்வதன் மூலம் இந்த நாட்டிலே உண்மையான ஒரு சமாதானத்தை உருவாக்கி, இந்த சிறுபான்மை இனங்கள் என்று சொல்வதில்லை இந்த கட்சியில், இது நான் ஒரு இலகுவுக்காக வேண்டி சொல்கிறேன், அந்த மக்களும் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதற்கு ஒரு நல்ல வழி இந்த சிங்கள கட்சியான இந்த மக்கள் விடுதலை முன்னணியின் உடன் கைகோர்த்து கொண்டு நாங்கள் முன்னேறி உதவிகளை வழங்கி அந்த கட்சியை மேம்படுத்திவிட்டால் இந்த நாட்டிலே பிரச்சனைகள் என்று எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி தருவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மாறாக இந்த அறுபத்தேழு வருட கட்டமாக நாங்கள் நம்பி வந்த கட்சிகளை நம்பி மேலும் நாங்கள் அவர்களுக்கு வாக்களித்து கொண்டிருந்தால் ஒரு சிலருடைய தேவைகள் நிறைவேறுமே ஒழிய கூட்டு மொத்தமான இந்த மக்களுடைய பிரச்சனைகள் தீராது. எனவே கூட்டு மொத்தமாக இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாம் யாரும் நாம் எல்லோருமே கங்கணம் கட்டி இந்த மக்கள் விடுதலை முன்னணிக்கு உங்களுடைய பூரண ஆதரவை அளித்து மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற அங்கத்துவத்தை மேம்படுத்துவோம், அதிகரிப்போம். இதன் மூலம் நாட்டிலே உண்மையான ஒரு சுபிட்சத்தை எதிர்பார்ப்போம், அனுபவிப்போம் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
எமது குரலை ஊமையாக்கும் யுகத்துக்கு முடிவு கட்டுவோம். நாம் தேசத்தின் மனசாட்சியாவோம். மக்கள் விடுதலை முன்னணி, எமது தேசத்தின் மனசாட்சி.